بسم الله الرحمن الرحيم. الحمد لله وبه نستعينه ونستغفره وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக சூரிய சந்திர கிரகண தொழுகை சட்டம் ஒன்றேதானா, இவ்விரண்டுக்கும் ஒன்றுதானா? சூரிய கிரகண தொழுகையிலே நிழலடிப்பு கிரக நிழலடி நிழலடிப்பு தொழுகையின், அதாவது சூரிய சந்திர கிரகண தொழுகை, சூரிய கிரகண தொழுகையிலே சத்தமிட்டு ஓதுவதா என பகல் நேரமாக இருக்கின்ற காரணத்தினால் ஜும்மா தொழுகையிலே சத்தமிட்டு ஓதுவதைப் போல இந்த சூரிய கிரகண தொழுகையிலும் சத்தமிட்டு ஓதுவது மார்க்கமா? கணியத்துக்குரிய சகோதரர்களே, சூரிய சந்திர கிரகண அவ்விரண்டின் சட்டமாகிறது ஒன்றுதான். சூரிய சந்திர கிரகண தொழுகையிலே சத்தமிட்டு ஓத வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய கிரகணம் ஏற்பட்ட போது அவர்கள் சத்தமிட்டு ஓதுகிறார்கள் என்ற செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறார்கள். ஜஹரன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஸலாத்தில் குசூஃபி பிக்ராஅத்திஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிழலடிப்பு தொழுகையில் குர்ஆனை சத்தமிட்டு ஓதினார்கள். ஓதி முடிந்ததும் அவர்கள் கப்பர ஃபரகஅ தக்பீர் கூறி ருக்கு செய்தார்கள். ருக்குவிலிருந்து நிமிர்ந்ததும் சமியல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா வலக்கல் ஹம்து என்று ஓதினார்கள். அல்லாஹ் தன்னை புகழ்வோரின் புகழுரையை செவியேற்கிறான், எங்கள் இறைவா உனக்கே புகழ் அனைத்தும் என்று கூறினார்கள். பிறகு மீண்டும் குர்ஆன் ஓதினார்கள். இவ்வாறு அந்த நிழலடிப்பு தொழுகையில் இரண்டு ரக்காத்துக்களில் நான்கு ருக்குகளும் நான்கு சஜ்தாக்களும் செய்தார்கள் என்ற செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சூரிய கிரகணத் தொழுகை சூரிய கிரகணத் தொழுகை பகலையிலே தான் ஏற்படும், அது இரவிலே ஏற்படுவதில்லை. ஆகவே பகலையிலே ஜும்மா தொழுகையை போன்று சத்தமிட்டு ஓதிருக்கிறார்கள் என்ற செய்திக்கு இந்த ஹதீஸ் ஆதாரம் இருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.